அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
ஓம் என்னும் பிரணவம் பற்றி வள்ளல் பெருமான் திருவருட்பா உபதேச குறிப்பில் குறிப்பிடுகிறார். ஓம் என்னும் எழுத்து பிரணவம் என்று சொல்லப்படும். படைத்தளித்தழிக்க வல்ல தலைவன் என்பதே அந்த ஓங்காரத்தின் பொருள். பிரணவ மந்திரம் என்பது ஓம். ஓம் என்பதை பிரித்தால் அ கூட்டல் கூட்டல் அம் என்று பிரிப்படும். அது படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற மூன்று கர்த்தா மூர்த்திகளின் தொழிலை குறிக்கிறது. அதாவது பிரும்மா, விஷ்ணு, சிவன் என்ற மூவரையும் குறிக்கிறது. பிரணவத்தின் ஐந்து பாகம் யாதெனில்: அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம். அதற்கு ஸ்தானம் மூலாதாரம், நாபி, இருதயம், கண்டம், லலாடம். ஓம் என்பதற்கு பலர் பலவாறு பொருள் கூறியுள்ளார்கள். ஓம் என்பது இந்து, பௌத்தம், சமணம், சீக்கிய மதம் மற்றும் சில சமயம் பயன்படுத்தும் ஒரு புனிதமான குறியீடு மற்றும் ஒலியாகும். திருவருட்பாவில் ஓம் என்றால் படைத்தளித்தழிக்க, படைத்து அழித்து அழிக்க வல்ல தலைவன் என்ற பொருள். அருட்பெரும் சோதி மகாமந்திரத்தில் ஓம் இணைப்பு இல்லாததை நாம் அறிவோம். அதற்கான காரணத்தை மற்றொரு காணொளியில் பார்ப்போம். ஓமயத் திருவுரு உவப்புடன் அளித்து எனக்கு ஆமயத் தடைதவிர் அருட்பெருஞ் ஜோதி. ஆமயம் என்றால் உயிர்களுக்கான துன்பம். திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் உய்ய வென்னுள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா எனச் செப்புகிறார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.